அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த ரகசியம் பற்றி தெரியுமா? அதே போல் பிரம்ம முகூர்த்தத்தில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திதி, வார நட்சத்திர யோக தோஷங்கள் என்பது கிடையாதாம். அந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலைதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு இறை வழிபாடு செய்வது, நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குறைந்தபட்சம் 2 விளக்குகளை ஏற்றலாம். ஆனால் முடிந்தவரை ஒரு விளக்கு ஏற்றுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். தினமும் அதிகாலை 3 மணி முதல் 5:30 மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் சொல்லலாம். இந்த நேரம் அனைத்து விதமான சுப காரியங்களும் செய்வதற்கு உகந்த காலமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பது, தியானம் என எதை செய்தாலும் அதற்கு முழு பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இந்த நேரத்தில் சூரியனின் வெப்பமோ சந்திரனின் குளுமையோ முழுவதுமாக காணப்படாதாம். அதிகமான காலநிலையே நிலவும் என்றும் சொல்லலாம். இந்த சமயத்தில் நமது உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பதற்றம் இல்லாத அமைதி நிலவ மனதில் அமைதியை உண்டாக்கும் என்றும் சொல்லலாம். இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நன்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும் நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. போல படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற 3 தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும் பொழுது மும்மூர்த்திகள் என்று சொல்கிறோம். இவர்களின் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுப காரியங்கள் செய்ய உகந்த நேரம் மட்டுமே பிரம்ம முகூர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பிரம்மாவிற்கு என்று தனியான வழிபாடு எதுவும் கிடையாது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்களை செய்ய உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் குறிப்பிடுகிறோம். அதே சமயம் விஷ்ணு மூர்த்தம் என்றோ சிவமூர்த்தம் என்றோ மற்றும் ருத்ர மூர்த்தம் என்றோ எதையும் குறிப்பிடுவதே கிடையாது என்றும் சொல்லலாம். தினமும் அதிகாலை 3 மணிக்கு தொடங்கி 5:30 மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த வேலை என்று சொல்கிறோம். இந்த நேரம் அனைத்து விதமான சுப காரியங்களும் செய்வதற்கு உகந்த காலமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செய்தாலும் அதற்கான முழு பலனும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து வழிபட்டால் பலவிதமான பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம், வீடு கிரக பிரவேசம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் செய்வது சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இருந்தாலும் சூரியன் உதித்த பிறகே திருமண சடங்குகளை நடத்த வேண்டுமாம். அந்த வகையில் காலை 6 மணிக்கு மேல் 12 மணிக்குள் திருமணம் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருப்பவரின் வீட்டில் மன நிறைவோடு அன்னை மகாலட்சுமி குடியேறுவாள் என்றும் சொல்லலாம். நம்முடைய வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகமாகும். அதே போல வந்த பணத்தை மதித்து சேமித்து மேலும் மேலும் செல்வம் சேரும். இது குபேரர் அருள்வாக்கு என்றும் சொல்லலாம். சுத்தமான இடத்தில் மகாலட்சுமி குடியேறுவாளாம். விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு பிடித்தமான வீடாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வீட்டில் சுத்தமாக இருக்க வேண்டும். காலை மாலை என இரண்டு நேரங்களிலும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் தினமும் துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி 3 முறை வலம் வருவது ரொம்பவே நல்லது. அதே போல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பை தரும் என்றும் சொல்லலாம். அதே போல வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. 3 மணி முதல் 5:30 மணி வரையிலான நேரமே பிரம்மமுகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது கண் விழித்து கொண்டு படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். முதலில் சிரமமாக இருந்தாலும் கூட இப்படி பழகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி செய்வது ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய பலன்களை கொடுக்கும். அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம் வீட்டை நோக்கி வருவார்களாம். அப்பொழுது கண் விழித்திருப்பது மனதால் அவர்களை வழிபட்டால் அவர்களை கௌரவித்து வரவேற்பது என்பதாகுமாம். அவர்கள் இதனால் சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்றும் சொல்லலாம். போல அதிகாலை விழித்தவுடன் தனது வலது உள்ளங்கையை முதலில் பார்த்து விட வேண்டும். அதே போல அதிகாலை 5 மணிக்கு கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்த பிறகுதான் தலைவாசலை திறக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் காலை எழுந்தவுடன் பசு, கோவில், கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் போன்றவற்றை பார்ப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அதே போல வாசப்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது என்றும் சொல்லலாம். இரவு நேரங்களில் பால், மோர், தயிர் அடுத்தவர்களுக்கு எடுத்து செல்ல அனுமதி கொடுக்கக்கூடாது. போல சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை என்றும் சொல்லலாம். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சகம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விஷ்ணுவின் அம்சமான நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாளாம். அதே போல நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் இருக்கிறது. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் இந்த நெல்லி மரம் திகழ்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எந்தவித தீய சக்திகளும் அணுக முடியாதாம். நெல்லி மரத்தடியில் கிடைக்கும் துவர்ப்பு தன்மையில்லாமல் மிகவும் சுவையானதாய் இருக்குமாம்.
நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாரையும் சனியனே என்றும் திட்டக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எழவு என்றும் கூறக்கூடாது. கல் உப்பை தரையில் சிந்தாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தவிடக்கூடாது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை, வாழை இலை இவைகளை விடக்கூடாது என்றும் சொல்லலாம். அதே போல வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் காலை வேளையில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளையில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் கேட்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்து சேரும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. பசுக்களுடன் குபேரன் குடியிருக்கிறான் என்றும் சொல்லலாம். அதே போல கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம் என்றும் சொல்லப்படுகிறது. சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், ஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லலாம். அதே போல வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியான ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தந்திரம் எதுவும் இருக்காது என்றும் சொல்லலாம். எனவே உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பலவிதமான ஊறுகாய் குறைவின்றி வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் மற்றும் தண்ணீர் வழங்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியமும் பொருளும் சந்தோஷமும் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது என்றும் சொல்லலாம். அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்கினால் நமக்கு நன்மை உண்டாகும் என்றும் கூறலாம். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாதாம். கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்திற்கு சமமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தயிர், அருகம்புல், பசு முதலியவைகளை தொடுவதும் நேர்மையாக இருப்பதும் அடிக்கடி பெரியவர்களை தரிசிப்பதும் கோவிலுக்கு சென்று தெய்வங்களை தரிசனம் செய்வதும் செல்வத்தை பெருக்கக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இரவே வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியில் கொட்டக்கூடாதாம். வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடக்கூடாது. அடைச்சல் இன்றி சுத்தமாக இருப்பது ரொம்பவே முக்கியமாகும். பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இவற்றை பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாதாம். கோலம் போட்ட வீட்டில் திருமகள் குடியிருப்பாள் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு வாசலில் கோலமிடுவது ரொம்பவே அவசியமாகுமாம். போல இரவு நேரத்தில் தயிர் சேர்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதாம். அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட அவர் வறுமை நிலைக்கு விழுந்து விடுவார் என்றும் சொல்லலாம். போல தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது என்றும் சொல்லலாம். போல செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் மற்றும் துணிகளை சிதறி கிடக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை நாளில் மாலை 5 மணிக்கு மேல் வீட்டை பெருக்கிவிட்டு நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.